தமிழக காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களை கண்டு ஏன் பயப்படுகிறது? அந்த அந்த ஹராம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி பார்ப்பதற்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா தயவுசெய்து வீட்டிலேயே இருங்க. இந்த இடம் என்ன பாகிஸ்தான்லையா இருக்கு? இவனும் அதே போல கோயில்களை இடிச்சிருக்கிறான், திருடி இருக்கிறான், இந்துக்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறான். அவனை கொண்டாடுவதற்காக ஒரு விழா நடத்துவீங்களா? இதற்கு நாங்கள் அனுமதிக்க வேண்டுமா? shreetv நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழக காவல்துறை சமீப காலமாக செயல்பட்டு வர விஷயத்தையும் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச துறை எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறதை நம்ம பார்க்குறப்பே நமக்கு ஆச்சரியமாக சில வித்தியாசங்கள் புலப்படுகிறது. காரணம், உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 19% இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை இல்லை. இருந்தாலும் தமிழக காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களை கண்டு ஏன் பயப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. என்ன திடீர்னு இப்படி கேட்குற அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னால் நடந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். திரு எச் ராஜா அவர்கள் இளையான்குடி பகுதியில் ஒரு துக்கம் விசாரிக்க போகிறார். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அந்த பக்கமாக போகக்கூடாது என்று தடுக்கிறார். அவரோடு விவாதிக்கிறார் எச் ராஜா. இந்த இடம் என்ன பாகிஸ்தான்லையா இருக்கு அப்படின்னு கேட்டது உங்களுக்கு தெரியும். அதற்கு அங்கே இருக்கக்கூடிய இந்த மணிகண்டன் என்கிற காவல் அதிகாரி சரியான பதிலை அவர்கிட்ட சொல்ல முடியல. இல்லை சார், நீங்கள் போகாதீங்க போகாதீங்க, நான் ஒவ்வொரு முறையும் அங்கே போகும் பொழுது நீங்கள் ஏன் என்னை தடுக்கிறீர்கள், அங்கே என்ன பிரச்சனை, யாரால் பிரச்சனை அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்கிறார். ஆனால் அதற்கு காவல்துறை எந்த ஒரு பதிலையும் சொல்லலை. அதே போல் நம்ம பார்த்தோம், திருப்பரங்குன்றம் அந்த இஷ்யூ வரும் பொழுது நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஆனாலும் மக்கள் அதிக அளவிலே அங்கே கூடிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, குறிப்பாக இந்துக்கள் அங்கே கூடிவிடக்கூடாது என்பதற்காக அந்த மாவட்டத்தில் 144 போட்டாங்க. ஆனால் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்கள், இந்து தலைவர்கள் யாரும் பாரதிய ஜனதா கட்சியினர் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரிவென்டிவ் அரெஸ்ட் 2 நாள் முன்னாலேயே போட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் ஒருபடி மேலே திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய 4 சக்கர வாகனங்கள், அதாவது வேனு, பஸ்ஸு, இது போன்ற விஷயங்களை அவங்கெல்லாம் வாடகைக்கு கூட நீங்கள் கொடுக்கக்கூடாது, யாருக்கு கொடுக்குறீங்கிற அந்த லிஸ்ட் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கொடுத்த விஷயங்களை எல்லாம் கூட செய்தியாக வந்ததை பார்க்குறோம். ஆனால் இதை அப்படியே வேற ஒரு இடத்துல நம்ம பொருத்தி பார்க்கணும், கம்பேர் பண்ணி பார்க்குறோம். என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் இந்த சமீபமாக இந்த வாரத்திலேயே 2 இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒன்று ஹோலி. ஒவ்வொரு முறையும் இந்த ஹோலி பண்டிகை நடக்கும் பொழுது அங்கே இருக்க சரியாக இது வந்து ரம்ஜான் கால மாதத்தில் நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த ஹோலி பண்டிகையின் போது சில நேரங்களில் பிரச்சனை பண்ணுறாங்க. இது போல கலர் தூவுறாங்க, இது வந்து மசூதி மேலே விழுந்துருது, அங்கே வந்து அவங்க கூச்சல் பாட்டு கொண்டாட்டம் அப்படின்னு போகிறாங்க.
பல நேரங்கள் கலவரங்கள் கூட நிகழ்ந்திருக்கிறத பார்க்குறோம். அதனால் இந்த முறை யோகி அரசு ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயம், அதுவும் குறிப்பாக அந்த சம்பல் பகுதியில் பார்க்குறோம். ஏற்கனவே மசூதி அங்கே வந்து எப்படி அது வந்து ஏஎஸ்ஐ மூலமாக அங்கே அகழ்வு பணியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நடந்தோம். அங்கே நடந்த கலவரங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். இதை ஒட்டி இந்த முறை ஹோலி நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஓ அஜய் சௌத்ரி அப்படிங்கிற போலீஸ் ஆஃபீஸர், அவர் ஒரு ரெஸ்லராக இருந்தாரா என்னன்னு தெரில, பாடி பில்டர் அவர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார். அவர் தைரியமாக ஒரு விஷயத்தை சொன்னார். என்னென்னா, வருடத்திற்கு ஒரே ஒரு முறை தான் ஹோலி வருது, ஆனால் இஸ்லாமியர்களுக்கு வருடத்திற்கு 52 ஜும்மா வாய்ப்புகள், அதாவது வெள்ளிக்கிழமை நமாஸ் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. ஒரு நாள் ஹோலி, அதுவும் 3-4 மணி நேரம் அவங்க அந்த ஊர்வலமாக ஜாலியாக கொண்டாடிட்டு போகிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதை பார்ப்பதற்கு, அந்த அந்த ஹராம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி பார்ப்பதற்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா தயவுசெய்து வீட்டிலேயே இருங்க. உங்களுக்கு அந்த கலர் தூவி அவங்க விளையாடுறது, அந்த வண்ணப்பொடிகளை தூவி விளையாடுறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னா வீட்டிலேயே இருங்க அப்படின்னாங்க. இன்னும் ஒரு ப்ரிவென்டிவ் விஷயமா என்ன சொன்னாங்கன்னா, இது போன்ற கலர் தூர வேணும்னே அந்த பக்கத்தில் இருக்கிற மசூதியிலலாம் விழுந்துரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே டார்பலின் போட்டுலாம் இந்த முறை இந்த மறைச்ச அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். காரணம், இந்த முறை வந்து அங்கே பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த போலீஸ் ஆஃபீஸர் மிக தெளிவாக சொன்னார். இது குறித்து ஒரு ஊடகம் வந்து yogi adityanath அவர்களிடமே கேட்கும் பொழுது அவர் மிக தெளிவாக சொன்னார். அவர் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு சட்டத்தை நிர்வகிப்பதில் தைரியமாக அதை அமுல்படுத்துவதில் அவருக்கு ஒரு தைரியம் அவரிடம் இருக்கிறது. அதனாக துணிந்து அந்த வார்த்தையை அவர் சொன்னார் அப்படின்னு அவரை பாராட்டத்தான் செய்தார். இந்த சினிமாலாம் சொல்லுவாங்கல்ல சிங்கம் அப்படின்னு, அது சும்மா வார்த்தையில சொல்றது இல்லை, நிகழ்காலத்தில் அப்படி ஒருத்தர் நடந்து காட்டினார் அப்படிங்கிறது தான் அஜய் சௌத்ரி. அது மட்டும் இல்லை, இது நம்ம ஸ்ரீ டிவிலே பேசியிருக்கோம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் கூட அந்த செய்தியாக எடுத்திருக்கிறோம். என்னன்னா, நேசா மேளா அப்படின்னு. நேசா மேளாங்கிறது ஏன் அங்கே ஒவ்வொரு முறையும் இந்த சம்பல் பகுதியில் கொண்டாடுறாங்க? பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டு வந்திருக்காங்க. அது காங்கிரஸ் ஆட்சியிலேருந்து அப்பொழுதே அதுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியுடைய பின்னணி தெரியாமல் இருந்திருக்கிறது. எதற்காக அந்த 3 days ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு ஃபேர் நடத்துகிறாங்க? எதற்காக இந்த ஃபேர் யார் நினைவாக நடத்துறாங்க அப்படின்னா, காசி சையது சலார் மசூத் அப்படிங்கிற இவர் யாருன்னா, 17 முறை படையெடுத்து வந்து இந்து கோயில்களையெல்லாம் அடிச்சு உடைச்சு நகைகளையும் பணங்களையும் அள்ளிக்கொண்டு ஆப்கானுக்கு சென்றானே கஜினி முகமது, அவனுடைய கசின், அவனுடைய நினைவாக 3 நாள் ஃபேர் பல ஆண்டுகளாக நடத்திட்டு வராங்க. இந்த ஆண்டு இது போல நாங்கள் நடத்தணும்னு பர்மிஷன் கேட்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் ஏஎஸ்பி சம்பல் அந்த பகுதியில் ஸ்ரீஷ் சந்திரா அப்படிங்கிறவர், இந்த முறை நாம் அனுமதிக்க முடியாது, நீங்கள் இந்த நாட்டின் மீது படையெடுத்து வந்தவனுக்கு சொந்தக்காரன், இவனும் அதே போல கோயில்களை இடிச்சிருக்கிறான், திருடி இருக்கிறான், இந்துக்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறான். அவனை கொண்டாடுவதற்காக ஒரு விழா நடத்துவீங்களா? இதற்கு நாங்கள் அனுமதிக்க வேண்டுமா? கண்டிப்பாக நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி இந்த கோரிக்கை வைக்க வந்தாங்கல்ல இஸ்லாமியர்கள், அந்த ஒரு அமைப்பு கமிட்டி, அவர்களிடம் இதே வார்த்தையை அவர் சொல்கிறார். நீங்க வந்து அவருடைய வாரிசு கிடையாது, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோலனை கொண்டாட வேண்டும்னு நீங்க எந்த வகையில் இப்படி வந்து கேட்குறீங்க? கண்டிப்பாக நான் அனுமதிக்க மாட்டேன் என்று தைரியமாக சொல்லியிருக்கிறார் சிரிஷ் சந்திரா அப்படிங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி. இப்போ யோசிச்சு பாருங்க, நான் இரண்டு சம்பவங்களை சொல்லியிருக்கேன், ஹோலி அண்டு நேஜா மேளா. இங்கே திருப்பரங்குன்றம் எச் ராஜா அவர்கள் இளையான்குடிக்கு போகும் பொழுது நடந்த சம்பவத்தை இப்படி பார்க்கும் பொழுது 19% இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்க உத்தரப்பிரதேசல, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி எவ்வளவு தைரியமாக அடிப்படைவாத எண்ணம் கொண்டவர்களாக இருந்தால் கூட அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு ஒரு போக்கு, ஒரு செயல்பாடு தெரிகிறது. ஆனால் இங்க 5% தான் இருப்பாங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களை கண்டு ஏன் இங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு அச்சம், பயம் ஏற்படுகிறது அப்படிங்கிற கேள்விதான் நம் முன் எழுகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.